வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, பெண்களின் இந்த உறுப்பை தொடுவதால் பணக்காரர் ஆகலாம், Spiritual Secrets. நண்பர்களே, இன்றைய தலைப்பு மர்மமும் ஆன்மிகமும் கலந்து நம் இந்திய பண்பாட்டில் ஆழமான வேரூன்றிய சில நம்பிக்கைகளையும் ரகசியங்களையும் பற்றி பேசுகிறது. இது வெறும் உடல் சார்ந்த தொடுதலை பற்றியதல்ல, மாறாக ஒரு குடும்பத்தின் அச்சாணியாக திகழும் பெண்களின் உழைப்பையும் தியாகத்தையும் அன்பையும் அங்கீகரிப்பதை பற்றியது. நம் சமுதாயத்தில் பெண்கள் மகாலட்சுமியின் அம்சமாக போற்றப்படுகிறார்கள். ஒரு வீட்டின் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு ஆகியவை அங்குள்ள பெண்ணின் அன்பிலும் மரியாதையிலும் தான் அடங்கியிருக்கிறது என்பது ஒரு ஆழமான நம்பிக்கை. இந்த ரகசியம் நம் முன்னோர்களால் தலைமுறை தலைமுறையாக போற்றி பாதுகாக்கப்பட்டது. இந்த கதை ஒரு சாதாரண மனிதன் தனது கடின உழைப்பினால் மட்டும் செல்வம் சேரவில்லை என்ற கவலையில் ஆன்மிக குரு ஒருவரிடம் தீர்வு தேடிச் செல்வதிலிருந்து தொடங்குகிறது. அந்த குரு, செல்வம் வெளியே இல்லை, அது வீட்டிற்குள் இருக்கும் பெண்களிடம் இருந்துதான் வருகிறது என்ற உண்மையை உணர்த்துகிறார். தாய், மனைவி ஆகியோரின் ஒவ்வொரு அசைவிலும் தொடுதலிலும் மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருப்பதை அந்த மனிதன் எவ்வாறு உணர்ந்து அதன் மூலம் தனது வாழ்க்கையையும் வீட்டையும் செல்வம் செழிக்க வைக்கிறான் என்பதே இந்த கதையின் மையக்கரு. இந்த கதை வெளிப்படையாக தொடுதல் பற்றி குறிப்பிட்டாலும் அதன் உண்மையான நோக்கம் ஒரு குடும்பத்தின் வெற்றிக்கு பெண்கள் அளிக்கும் பங்களிப்பை நாம் மதித்து நன்றி செலுத்துவதே ஆகும். அந்த மரியாதைதான் ஒரு குடும்பத்தில் நேர்மறை ஆற்றலை உருவாக்கி செல்வம், மகிழ்ச்சி மற்றும் அமைதி ஆகியவற்றை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த மந்திரமாக செயல்படுகிறது. இன்று அந்த ரகசியத்தை ஒரு கதையின் மூலம் உங்களுடன் பகிரப்போகிறேன். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். ஒரு காலத்தில் செல்வ வளம் நிறைந்த மதுராபுரி நகரம். அந்த நகரத்தின் ஓரத்தில் கண்ணன் என்ற இளைஞன் தனது மனைவியுடன் மற்றும் வயதான தாயுடன் வாழ்ந்து வந்தான். கண்ணன் நேர்மையானவன், உழைப்பாளி, யாருக்கும் தீங்கு செய்யாதவன். சிறிய வியாபாரம் ஒன்றை நடத்திக் கொண்டிருந்தான். காலையில் வேலையைத் தொடங்கி இரவு தாமதமாக வீட்டிற்கு வரும் வரை உழைப்பான்.
ஆனால் எவ்வளவு உழைத்தாலும் அவனது வியாபாரம் வளரவே வளரவில்லை. கையில் வரும் பணம் வந்த வேகத்திலேயே செலவாகிவிடும். அந்த நிலையால் அவன் உள்ளத்தில் பெரும் கவலை குடிகொண்டது. ஒருநாள் மாலையில் சந்தையில் வியாபாரம் முடித்து மனம் உடைந்தபடி வீட்டிற்கு திரும்பும் வழியில் நகரின் எல்லையில் இருந்து ஒரு பழமையான ஆலயத்தின் முன் அமர்ந்தான். அந்த ஆலயம் யாரும் அதிகம் வராத இடம், சும்மா புறநகர் பகுதியில் அமைதியாக நிற்கும் ஒரு பழைய கல்லாலயம். கண்ணன் அங்கே அமர்ந்தபடி, என் வாழ்க்கை ஏன் இப்படி சிக்கித் தவிக்கிறது? நான் தவறு எதுவும் செய்யவில்லை, இருந்தும் செல்வம் என்னை விட்டு விலகுகிறது என்று மனத்தில் பேசிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் வெள்ளை ஆடையுடன், நீண்ட தாடியுடன், அமைதியான முகத்துடன் ஒரு முதிய துறவி ஆலயத்திலிருந்து வெளியே வந்தார். துறவி கண்ணனின் முகத்தை பார்த்ததும் உடனே அவனின் மனநிலையை உணர்ந்தார். மெதுவாக வந்து அவன் பக்கத்தில் அமர்ந்து, மகனே, ஏன் இவ்வளவு கவலையுடன் இருக்கிறாய் என்று கேட்டார். கண்ணன் அந்த அன்பான குரலைக் கேட்டதும் மனம் திறந்து தனது துயரத்தைச் சொன்னான். சுவாமி, நான் கடினமாக உழைக்கிறேன். நேர்மையாக சம்பாதிக்கிறேன். ஆனால் என் கையில் பணம் தங்கவே இல்லை. எத்தனை முயன்றாலும் என் வியாபாரம் முன்னேறுவதில்லை. நான் செல்வம் பெருக என்ன செய்ய வேண்டும்? துறவி மெதுவாக புன்னகைத்தார். கண்ணா, செல்வம் என்பது வெளியிலிருந்து வருவதில்லை. அது உன் வீட்டிலிருந்துதான் தொடங்குகிறது. உன் வீட்டில் ஒரு மகாலட்சுமி வாழ்கிறாள். அந்த மகாலட்சுமியின் அருளை நீ தினமும் பெற்றால் செல்வம் உன்னிடம் ஓடி வந்து சேரும் என்றார். கண்ணன் ஆச்சரியப்பட்டான். மகாலட்சுமியின் அருள் என் வீட்டிலா? நான் தினமும் கோவிலுக்குச் சென்று வழிபடுகிறேனே என்றான். துறவி மெதுவாக சிரித்தார். கோவிலில் இருப்பது கல் தெய்வம், மகனே. ஆனால் உன் வீட்டில் இருக்கும் உன் தாயும் உன் மனைவியும் தான் மகாலட்சுமியின் உயிருள்ள வடிவம். வீட்டின் செல்வம், வெற்றி அனைத்தும் இந்த இரண்டு பெண்களின் ஆசீர்வாதத்திலிருந்து வருகிறது. அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு எளிய ஆன்மீக ரகசியம் உள்ளது. தினமும் காலை உன் தாயின் பாதங்களைத் தொடு, அவளது ஆசீர்வாதம் பெறு. அதன் பிறகு உன் மனைவியின் கைகளைப் பிடி, அந்தத் தொடுதல் அவளுக்கு மரியாதையையும் நம்பிக்கையையும் அளிக்கும் என்று கூறி ஒரு மர்ம புன்னகையுடன் எழுந்து சென்று விட்டார். துறவியின் வார்த்தைகள் கண்ணனின் மனதில் ஆழமாக பதிந்தன.
தாயின் பாதங்களைத் தொடுவது, மனைவியின் கைகளை பிடிப்பது, இது எவ்வாறு செல்வத்தை தரும் என்று அவன் எண்ணினான். இருந்தாலும் அந்த வார்த்தைகள் வெறும் சடங்கு அல்ல, ஒரு ரகசிய சக்தியைக் கொண்டிருக்கலாம் என்று நம்பி அதை செயல்படுத்த முடிவு செய்தான். மறுநாள் காலை கண்ணன் கண் விழித்ததும் முதல் வேலையாக தன் தாயின் அறைக்குச் சென்றான். அவள் உறங்கிக் கொண்டிருந்த போது மிகுந்த பக்தியுடனும் நெகிழ்ச்சியுடனும் அவளது சுருங்கிய பாதங்களை தொட்டு வணங்கினான். அவனது தாய் விழித்ததும் மகனின் இந்த அன்பைக் கண்டு கண்கலங்கினாள். நீ நன்றாக இருக்க வேண்டும் என் மகனே என்று மனதிலிருந்து ஆசிர்வதித்தாள். தாயின் முகத்தில் அந்த கணம் தெரிந்த சந்தோஷம் கண்ணனுக்கு ஒரு புதுவித ஆன்மீக உற்சாகத்தை அளித்தது. அதன் பிறகு அவன் தன் மனைவியிடம் சென்று அவளது கைகளை இரண்டையும் பிடித்து, நமக்கான இந்த நாளை மகிழ்ச்சியாக தொடங்குவோம் என்று ஒரு புன்னகையுடன் கூறினான். மனைவியின் கண்களில் அந்த நேரத்தில் தெரிந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அவளது இதயத்தை நிரப்பியது.
இந்தச் சிறிய மாற்றம் வீட்டின் சூழ்நிலையை மெதுவாக மாற்ற ஆரம்பித்தது. தாய் மகன் தினமும் தன்னை வணங்குவதைப் பார்த்து அளவில்லா மகிழ்ச்சியடைந்தாள். அவளது மன ஆசீர்வாதம் கண்ணனுக்கு ஒரு அசைக்க முடியாத மன வலிமையாக இருந்தது. அதேபோல் கணவன் தன்னுடைய கைகளைப் பிடித்து மரியாதை காட்டுவதைப் பார்த்த மனைவி தன்னை இந்த குடும்பத்தின் உண்மையான தூண் என்று உணர்ந்தாள். அந்த உணர்வு அவளுக்குள் உற்சாகத்தையும் கணவனுக்கு ஆதரவாக நிற்கும் தன்னம்பிக்கையையும் வளர்த்தது. கண்ணன் தனது வியாபாரத்தில் இன்னும் உற்சாகத்துடன் உழைக்கத் தொடங்கினான். ஆனால் இப்போது மனதில் கவலை இல்லை, அதற்குப் பதிலாக அமைதியும் நேர்மறை ஆற்றலும் இருந்தது. வீட்டில் தாயின் ஆசீர்வாதமும் மனைவியின் அன்பும் அவனை வெற்றிக்கான பாதையில் இழுத்துச் சென்றன. மெதுவாக வியாபாரம் வளர்ச்சியடைந்து வருமானம் அதிகரித்தது. சில மாதங்களுக்குப் பிறகு கண்ணன் எதிர்பார்த்ததை விட அதிகமாக லாபம் ஈட்டினான். வீட்டில் சுகாதாரமும் மகிழ்ச்சியும் பெருகின. வறுமையின் தடங்கள் மாய்ந்து வளமான வாழ்க்கை மலர்ந்தது. ஒரு நாள் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் அவன் மீண்டும் அந்தத் துறவியை ஆலயத்தில் சந்தித்தான். சுவாமி, நீங்கள் சொன்ன ரகசியம் அற்புதமாக வேலை செய்தது. இன்று நான் பணக்காரன் ஆகிவிட்டேன் என்று அவன் நன்றி கூறினான். துறவி புன்னகைத்தபடி, கண்ணா, நீ பணக்காரன் ஆனது அந்தத் தொடுதல்களாலல்ல, தாயின் பாதங்களைத் தொடுவது அவள் உனக்குக் கொடுத்த வாழ்விற்கும் உன் வெற்றிக்கும் நீ செலுத்தும் நன்றியின் வெளிப்பாடு. மனைவியின் கைகளைப் பற்றுவது அவள் உன் வாழ்க்கையில் ஒரு சமமான பங்குதாரர் என்பதை நீ அங்கீகரிப்பதன் அடையாளம். இந்த நன்றியும் அங்கீகாரமும் தான் மகாலட்சுமியை நிரந்தரமாக வீட்டில் வைப்பது. பணம் வந்தது அதன் விளைவாக என்றார். கண்ணன் கண்ணீர் மல்கத் துறவியின் கால்களைத் தொட்டு வணங்கினான். அன்றிலிருந்து அவன் அந்த ஆன்மீக ரகசியத்தை தன் வாழ்க்கை முழுவதும் கடைப்பிடித்தான். நீதி. உண்மையான செல்வம் என்பது பணத்தில் மட்டுமல்ல, வீட்டில் உள்ள பெண்ணுக்கு நாம் தரும் மரியாதையிலும் அன்பிலும் அங்கீகாரத்திலும் தான் அடங்கியுள்ளது. அந்த மரியாதைதான் ஒரு குடும்பத்திற்குள் மகிழ்ச்சியும் வெற்றியையும் கொண்டு வரும்.
நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த Spiritual மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.